Praise the Lord. கர்த்தர் மகிமைப்பட்டு இந்த புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தருக்குள் நீங்கள் சந்தோஷமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தேவனுடைய பாதுகாக்கும் கரம் உங்களையும் நம் அனைவரையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களோடு பேசும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து இந்த காரியங்களை பாருங்கள். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தில ஒரு ஒன்பதாம் வசனத்தை நாம பார்க்கலாம். நூத்தி பத்தொன்பது ஒன்பது, வாலிபன் தன் வழி எதனாலே சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதனால் தானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் அருமையான நூத்தி எழுபத்தி ஆறு வசனங்களிலும் ஓ கர்த்தருடைய வசனத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தின் மேன்மை குறித்து, மகிமை குறித்து, அதனுடைய தன்மை குறித்து, அதனுடைய கிரியை குறித்து, அந்த வார்த்தை என்னென்ன காரியங்களை சேர்வது குறித்து ஒவ்வொரு வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு வசனம்தான், வாலிபன் தன் வழி எதனாலே சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்வதனால் தானே என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, இந்த நாளிலே நாம் சுத்தம் பண்ணும்படி, தம்மை தாமே சுத்தம் பண்ணும்படி விரும்புகிறோம். பல விதங்களிலே நாம் சுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இங்க வாலிபனை குறித்து போட்டிருக்கு. ஒரு வாலிபனுடைய வாழ்க்கையில தன்னை எப்படி அவன் சுத்தம் பண்ணுவான்? வாலிப பிராயம் என்பது ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பயங்கர கஷ்டமான ஒரு காரியம். இந்த வாலிபன் ஓ தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எப்படி காத்துக்கொள்ள முடியும்? உலகத்தின் பார்வையிலே ஒரு வாலிபன் ஓ வழி விலகி போகாம இருக்கணும், அவனுக்கு என்ன செஞ்சா அப்படி செய்வான்னு சொல்லி நம்ம பல விதங்களில் யோசனை செய்யலாம். ஓ சில சமயங்களிலே அவர் பிள்ளைகள் அந்த வாலிப பிள்ளைகளை எட்டும் போது அவர்களுக்கு பல காரியங்களை சொல்லி கையிலே கா நெத்தியில மிற்ற இடத்துல தாயத்துகளை எல்லாம் போடுவாங்க. இடுப்பில் எல்லாம் தாயத்துகளை போட்டு அவனை பாதுகாப்பாய் வைப்பார்கள். அவன் எங்கேயும் போயிடக்கூடாது, எங்கேயும் அவன் மாட்டிக்கொள்ளக்கூடாது, எந்த ஆபத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது, எந்த பாவத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்கே போய் மந்திரம் பண்ணி சில தாயத்துகளை போட்டு வைப்பாங்க. அவளை சொல்லி, அப்பா அங்க போயிடாதப்பா, இதுதான் உன்னை பாதுகாக்கும், இந்த தாயத்தை உன்னை பாதுகாக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல அந்த பிள்ளைகளும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கும். எந்த சக்தியும் பாதுகாக்க முடியாது. வசனம் சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதனாலே சுத்தம் பண்ணுவான்? சுத்தம் பண்ணுவது கூட, ஒரு தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது கூட எதனாலே என்று சொன்னால் வசனத்தின்படி, வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதனால் தானே. ஒரு வசனம் அவனுக்குள்ள போயிடுச்சுன்னா அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த வசனத்தின்படி அவன் காத்து கொண்டால் அவன் பாவத்தை விட்டு விலகி விடுவான்.
இந்த சத்தியம் அநேகருக்கு தெரிவதில்லை. வாலிப நாட்களில் எல்லாம் எல்லாரும் இஷ்டம் போல போயிடுறாங்க. வாலிப நாட்கள் கர்த்தருக்கு கொடுப்பதில்லை. வயசான பிறகுதான் நம்ம ஆண்டவரை தேடணும், வயசான பிறகுதான் கோயிலுக்கு போகணும், வயசான பிறகுதான் நம்ம என்ன செய்யணும், கண்கட்ட பிறகுதான் சூரிய நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார்கள். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சுத்தம் வேணும்னா, அவர் வாழ்க்கையிலே பரிசுத்தம் வேணும்னா, அவன் உள்ளத்துல என்ன இருக்கணுமா? தன் வசனத்தை படி தன்னை காத்துக்கொள். இருதயத்தில் ஒரு வசனத்தை போட்டு அதன்படி காத்துக்கொள்வது. அப்படியானால் இது யார் செய்ய முடியும்? ஒரு வசனத்திற்கு அவ்வளவு பவர் இருக்கிறது சோதரம். ஒரு வசனம் ஒரு மனிதனை தலைகீழாய் மாற்றும். ஒரு வசனம் கட்டி எழுப்பும். அவருடைய வசனம் போனது வெறுமையே திரும்பி வருகிறது இல்லை சோதரம். எத்தனையோ இடத்துல பார்த்திருக்கிறோம். மக்கள் தன்னை காத்து கொள்வதற்கு பாருங்க, மேல புல்லட் ப்ரூஃப் போட்டுறாங்க, புல்லட் ப்ரூஃப் கார்ல போறாங்க, எஸ்காட்ல போறாங்க, நிறைய பாதுகாப்பு. எந்த பாதுகாப்பும் அவனை பாதுகாக்க முடியாது சோதரன். ஒரு மனுஷன் பாவம் செய்வதிலிருந்து அவனை எதுவுமே பாதுகாக்க முடியாது. தன்னை எவ்வளவுதான் மறைத்து வைத்திருந்தாலும் சுத்தமானா இருக்கும்னு நினைச்சாலும் முடியாது. அதற்கு ஒரே ஒரு வழி, கர்த்தருடைய வசனத்தின்படி சோதரன். யாரெல்லாம் வசனப்படி நடக்கிறார்களோ அவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுவார்கள். உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறவன். அந்த வசனம் உள்ள போச்சுன்னா அந்த வசனம் என்ன சொல்லும், அதன்படி இவன் நடக்க ஆரம்பிக்கிறானோ அவன் காத்து கொள்ளப்படுவான். அது அவன் நடக்கிறதுக்கு பலத்தையும் கர்த்தர் கொடுப்பார், சும்மா கிடையாது. அதன்படி நடக்க நீ ஆரம்பிக்கன்னு சொன்னீன்னா தேவன் உன்னை புது பலத்தால் நிரப்புவார். பழைய அந்த காரியங்கள் மாறி போகும், பழைய பிசாசின் காரியங்கள் மாறி போகும், நம்ம இஷ்டம் போல வாழ்ற வாழ்க்கை மாறும், பாவத்தின் வாழ்க்கை மாறும், ஓ உலக பிரகாரமான ஓ ஊதாரியா வாழ்கிற வாழ்க்கை மாறி போகும். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி மாறி சில குடும்பங்கள் எல்லாம் வாலிப பிள்ளைகளால் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க உங்களுக்கு தெரியுமா? எல்லாத்தையும் மாத்திராங்க, வாலிப பிள்ளைகளை மாற்ற முடியல. வேலைக்கு போறதில்லை, படிப்பு படிக்கிறதுக்கு போறதில்லை, ஓ தாய் தாப்பு மாதிரி நேசிப்பதில்லை, தாய் தாப்பனுக்கு எதிரியா இருக்கிறார்கள். ஓ சொன்ன கிழக்க போனா மேற்க போறார்கள். வீட்டுல இன்னைக்கு டெய்லி பார்த்தாலும் பிற சண்டையும் குழப்பத்தில் தான் எல்லா குடும்பங்களும் மோஸ்ட் ஆஃப் குடும்பங்கள் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா அவர்கள் என்ன செய்யவில்லை, வழியை சுத்தம் பண்ண முடியவில்லை. தன் வழி இஷ்டம் போல நண்பர்களோடு சேர்ந்து ஊதாரியாய் போறார்கள், நண்பர்களோடு சேர்ந்து கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதை திருத்துவதற்கு எந்த வழியும் இல்லை. பழைய பாடல் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு, எம்ஜிஆர் பாடல். திருடனாய் பார்த்து திருண்டா திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தணுமா? திருடன் என்னைக்கு பார்க்கறது, என்னை திருந்துறது சோதரம். அப்போ ஒரு மனுஷனால முடியாது. ஒரு குழியில கிடக்குறான், அவன் பாவ குழியில வெளியே வர முடியாது. அவனை somebody to carry, somebody to lift from the ditch. அந்த உள்ள இருந்து அவனை தூக்கி எடுக்கணும். யாராவது அவனை தூக்க வேண்டும். யார் தூக்குவா?
அவனால வெளிவர முடியாது. ஒரு குடிகார பையன், ஒரு குடிகாரன் அந்த குடியை விட்டு அவனால் வெளியே வர முடியாது. யாராவது அவனை காப்பாற்ற வேண்டும், யாராவது தூக்கி விட வேண்டும். அவன் வாழ்க்கையில சுத்தமா இருக்க வேண்டுமானால் தேவ வசனம் அவனுக்குள்ள இருக்க வேண்டும். தேவ வசனத்தின்படி நடந்த நடக்கிறவன் மாத்திரமே என்ன செய்ய முடியும்? சுத்தவானா இருக்க முடியும். அது மாத்திரமல்ல, தன்னை காத்து கொள்ள முடியும். பாவத்திலிருந்து, உலக ஆசா பாசத்திலிருந்து, உலக இச்சையிலிருந்து, உலகத்தை நேசிப்பதிலிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும். உலகத்தின் பாவங்களில் இருந்து, ஓ பொல்லாத பிள்ளைகள், பொல்லாத உலக ஜனங்கள் அநேக வாலிபர்களை கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். பொல்லாத வழியில இழுத்து கொண்டு போகிறார்கள். வெளியே வர முடியாத சூழ்நிலை, பலவிதமான கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையா இருக்கிறார்கள். இங்கிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் வசனத்தின்படி காத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வசனத்தை சொல்லிக் கொடுக்கிறீங்களா? பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறீங்களா? வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லுகிறீர்களா? எல்லாம் பயப்படுறாங்க. ஓ, இது எங்கே நடக்கும் தெரியுமா? சர்ச்சைக்கு வந்தாதான், ஆண்டவரை தேடினாதான், கர்த்தருக்காக வாழ்ந்தால் மாத்திரமே முடியும். வேற எந்த வழியிலும் முடியாது. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை ஜீசஸ், கடைசியில் ட்ரை ஜீசஸ். நீங்க எல்லாம் ட்ரை பண்ணிட்டு வந்துட்டு கடைசியில் இயேசு ட்ரை பண்ணு. நான் அடிக்கடி தான் சொல்லுவேன், நீங்க போற எல்லாம் போயிட்டு வாங்க, மந்திரம் தந்திரம் வந்தது போன எல்லாம் போயிட்டு கடைசியில் வாங்க, முடியாட்டா வாங்க, இயேசு மாற்றுவார். இப்படித்தான் நான் சொல்லுவேன் எல்லாருக்கும். சிலவங்க முதல்லயே வரமாட்டாங்க, சுத்திக்கிட்டே அலைவாங்க. அங்க போலாம், இங்க போலாம், அவனை பார்க்கலாம், இவனை பார்க்கலாம், அவனுக்கு காசு கொடுக்கலாம், இவனுக்கு காசு கொடுக்கலாம், மந்திரம் பண்ணலாம், தந்திரம் பண்ணலாம், ஒண்ணுலேயும் நடக்காது. இயேசுவால் மாத்திரம் முடியும் என்று வசனம் சொல்லுது. No compromise. சோத்திரம். ட்ரை பண்ணி பாருங்க. பாவம் செய்யறதுக்கு தான் பல வழிகள் இருக்குது. ஆனா பாவத்தை விட்டு வெளியே வர்ற இந்த தர்ம தேவன் கோயிலுக்கு ஒரு வழிதான். அந்த வழி எது என்று கண்டுபிடிப்பதுதான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரு பெரிய டாஸ்க். கண்டுபிடித்தீர்களா? இந்த ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த கால வேளையிலே அந்த ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு வசனம் உங்க உள்ளத்தை கிரியை செய்யுமானால் வசனத்தின்படி உங்களை காத்துக்கொள்ள வாலிபன் தன்னை சுத்தப்படுத்துவான், குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாயிருப்பான். உங்க பிள்ளை உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும், உங்க பிள்ளை உங்களை காப்பாற்றும், உங்க பிள்ளை உங்களுக்கு ஒரு பெரிய ஓ தூணாய் குடும்பத்துக்கு இருக்கும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த வழியை நடத்தி ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாட்களிலே நீங்கள் கவலைப்படாதீங்க. பிள்ளை இப்படி இருக்குது என்று சொல்லி கால் எல்லாம் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் எல்லாம் தலைகீழாய் மாற்றுவார். உங்க பிள்ளை உங்களுக்கு அடங்கும். உங்க பிள்ளை உங்களுக்காக தான். நீங்க பெற்ற பிள்ளை உங்களை விட்டு தூரம் போகாது என்பதை மேலே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த காலையில் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவரே, இந்த கால வேளையிலும் பிள்ளைகளை தொடுவீராக, புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் மாற்றுவீராக. உலகத்தில் உள்ள எந்த காரியம் ஒரு ஒரு வாலிபனை சுத்தப்படுத்தாது. ஓ, இந்த நாட்களில் உம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தை இதயத்தை இருக்கும்போது அவன் சுத்தமாய் மாறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. வார்த்தையின்படியே நடத்தும்.
கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். அநேக குடும்பங்கள் அல்லல் பட்டுக்கொண்டு, அநேக குடும்பங்கள் வேதனையோடும் சோதனையோடும் ஓ கண்ணீரோடும் இருக்கிறது. தன் பிள்ளையினாலே ஓ பயங்கர கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிற தாய் தகப்பன் உண்டப்பா. நாளுக்குள்ள எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதியும், வசனத்தை அனுப்பும், வசனம் நடக்க உதவி செய்யும். இதை கேட்கிற பார்க்கிற எல்லாரையும் ஆசீர்வதித்து போடும், கிருபைக்குள் மறையும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே காலையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீ எப்படி சுத்தமாகணும், எதனாலே வாழ்வு சுத்தமான என்பதை அறிந்து நடக்க உதவி செய்யுங்க. அது மாத்திரம் இல்ல, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு அநேகர் சொல்லிக் கொடுத்தாலும் கேட்க மாட்டாங்க. ஆனாலும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கள், செபியுங்கள், உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையாய் மாறுவார்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.